Lines Media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி மீண்டும் உங்களை காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. எதிர்பாராத பல்வேறு காரணங்களால், தமிழர்களுக்கு வழக்கமாக என்ன காரணம் இருக்கும் அந்த மாதிரியான வழக்கமான ஒரு காரணங்களால் நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து வெளியிட முடியாத ஒரு சூழல் இருந்தது. இப்போது மீண்டும் பல்வேறு நண்பர்களுடைய துணையுடன் Lines Media புதுப்பொலிவுடன் உங்களை சந்திக்க வருகிறது. இனிமேல் தினசரி நம்மளுடைய அரசியல் உரையாடல்கள், பல்வேறு வகையான செய்திகள், சந்திப்புகள், மனிதர்கள், விருந்தினர்கள், பல கதைகளுடன் உங்களை தொடர்ந்து Lines Media உங்களுக்கான செய்தி ஊடகத்தை, தமிழர்களுக்கான செய்தி அரசியலை தொடர்ந்து பேசும் என்ற நம்பிக்கையில் தொடர்கிறோம். நம்ம குழுவில் இப்போ புதிதாக சகோதரர் சின்னா இணைஞ்சிருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சார்.
முதல் காணொலியாக வந்து ஒரு நல்ல நேர்த்தியாக நம்ம வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டு தொடங்குகிறோம். நீங்கள் வந்து நிகழ்ச்சி தொகுத்து வழங்குறதுக்காக வந்து என் கூட சேர்ந்துருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம செய்திக்குள்ளே போவோம், உரையாடலுக்குள்ளே போகலாம்.
ஓகே சார். இப்போ இரண்டு நாளாக திரும்ப திசையெல்லாம் எங்கே பார் வந்து முருகர் மாநாடு, முருகர் மாநாடு தான். எல்லா வலையொலியிலையும் சரி, சமூக வலைதளம் எல்லாமே முருகர் மாநாடு தான். ஸோ முருகர் மாநாட்டில் எப்பயுமே வந்து பக்தி, பக்தியை தொடர்ந்து சர்ச்சை, அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இதில் இருந்திருக்குது. இந்த நடந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடந்த இந்த மாநாட்டில் பிஜேபி சார்பாக ஒரு ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அந்த ஆறு தீர்மானங்களும் ஆறு படை கோவிலில் சம்மந்தப்பட்டது ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ஆறு தீர்மானங்களும் அரசியல், அரசியல் இல்லாமல் முருகன் இல்லை, முருகன் இல்லாமல் அரசியல் இல்லை.
இந்த ஆமாம், அரசியல் தான். ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அதில் வந்து சிந்தூர் சிந்தூரை நினைவுபடுத்தி modi க்கு நன்றி தெரிவிக்குமா ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க.
ம்
அந்த தீர்மானத்துக்கும் முருகர் மாநாட்டுக்கும் எந்த மாதிரியான சம்மதங்கள்லாம் இருக்கு பாருங்க.
அந்த தீர்மானத்தை விடுங்க. பொதுவாகவே முருகர் மாநாடுக்கு இவர்கள் கூட்டிய இந்த கூட்டத்துக்கும் பெரிய பின்னணி பார்த்தீங்கன்னா அரசியல் தான். எப்பவுமே நீங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த சூழல்லையுமே அரசியல் இல்லாமல் கிடையாது.
அரசியல்
நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து கழிக்கிற கழிவுகள் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் பின்னாடியும் அரசியல் இருக்கு.
அரசியல் அரசியல்
அந்த வகையில் இந்த முருகர் மாநாடும் ஒரு அரசியல் மாநாடு தான். பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் பிஜேபிக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா இந்த கூட்டம் வராது.
வராது,
இது முருகனுக்காக திரண்ட கூட்டம். நானும் போயிருப்பேன், முருகன் பேரை சொன்னால் நானும் போயிருப்பேன், நீங்களும் வந்திருப்பீங்க, இன்னொரு தம்பி வந்திருப்பார், அந்த தம்பி வந்திருப்பார், எல்லாரும் போயிருப்போம். ஏன்னா இது முருகனின் பேரால் நடத்தப்படும் மாநாடு. முருகன் இயல்பாகவே அவன் அவனோட பேரே வந்து தமிழ் கடவுள் முருகன். வேற யாருக்குமே வந்து இவர் மராத்தி கடவுள், இவர் தெலுங்கு கடவுள், கன்னட கடவுள் அப்படிலாம் கிடையாது. முருகனுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு. அவன் நம்மளுடைய முன்னோன், முப்பாட்டன், மூத்தவன், நம்மளுடைய வழி வந்தவன் அப்படிங்கனால நம்ம தமிழர்கள் வந்து முருகனை வந்து எப்பவுமே தூக்கி கொண்டாடும்.
வந்துருவாங்க.
அந்த அடிப்படையில் தான் இந்த முருகர் மாநாடை வந்து நம்ம கவனிக்கணும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக அவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன இதை வச்சு அரசியல் செய்கிறதுன்னு அவங்களுக்கு ஒரு குழப்பம். ஏன்னா இந்த பயலுவை பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறான், கூட்டம் கூட்டமாக கோயிலுக்கு போகிறான், காவடி எடுக்கான், எல்லாமே செய்கிறான். காடு வெட்டுறான், கிடா வெட்டுறான், எல்லாம் நடக்குது. கோயில் கொடை விழாலாம் சிறப்பாக நடக்குது, எல்லாம் நடக்குது. ஆனால் நம்ம மதத்தின் பேரால நம்ம கட்சி நடத்துகிறோம், ஆனால் நமக்கு ஓட்டு ஓட்டு மட்டும் போட மாட்டேங்கானுங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இவங்களுக்கு எப்பவுமே இருந்தது.
வரமாட்டிருக்கான், ஓட்டு போட மாட்டேங்கிறான். தெளிவாக இருக்காங்க தமிழர்கள்.
ஆமாம் ஆமாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீ வடக்க என்னமும் பண்ணிட்டு போ, எங்கள் ஊருக்குள்ளே வராத அப்படிங்கிறதான் தமிழுடைய அரசியல். அது வந்து பிஜேபிக்கு அந்த புரியாத புதிராகவே இருந்துகிட்டு இருந்தது. அந்த சூழல்ல இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக வந்து முருகர் வந்து கிடைச்சிருக்காரு.
கிடைச்சிருக்காரு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து திருவள்ளுவருக்கு காவியை போட்டு விட்டாங்க. காவி அடித்து பார்த்து இது பண்ணாங்க திருவள்ளுவர். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் ஆட்டை போடுறது ஆ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அவங்க முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அதில்
அவங்க வந்து சங்கிகளை நீங்கள் சாதாரணமாக எடை போடாதீங்க.
எடப்பாடி
அவங்க வந்து நீண்டகால செயல் திட்டத்தோட இயங்கக்கூடியவங்க. ஒரு இடத்துல செல்வாக்கே இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அங்கே ஏதாவது ஒரு கட்சி பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு கட்சி கூட வந்து இணைஞ்சி கூட்டணி வைப்பாங்க. கடைசியில் அந்த கட்சியை சோழி முடிச்சு இவங்க வந்து உட்காத்துனுவாங்க.
சொல்லி முடிச்சிருவாங்க.
நம்ம மகாராஷ்டிரா உதாரணம், சமீபத்திய உதாரணம் மகாராஷ்டிரா.
அதை உதாரணம்
எந்த கட்சி கூட்டணி வைக்கிறதோ அந்த கூட்டணி வைக்கிற கட்சியை தான் சோழியை முடிப்பாங்க. அதை மாதிரி அவர்கள் வந்து நீங்கள் தமிழ்நாட்டை குறி வச்சிருக்காங்க. கேரளாவில் வந்து ஐயப்பன், வடக்க வந்து ராமர், இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வெஸ்ட் பெங்காலில் ஒவ்வொரு சாமி, இப்படி வந்து அவர்கள் அந்த மண்ணை சேர்ந்த பிரதான தெய்வங்களை வந்து தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துகிற யுக்தி.
ஐயப்பன், பூரி ஜெகநாத் பயன்படுத்தி அதன் மூலமாக இது பண்ணுறது.
ஆமாம், அவங்க வடக்கிருந்து ராமரை கொண்டு வந்து இங்கே வந்து அரசியல் பண்ணி பார்த்தாங்க. அது வந்து தமிழ்நாட்டுக்கு ராமர் அந்நியர், இங்கே வந்து எடுபடலை.
எடுபடலை எடுபடலை.
அப்போ இந்த சமயத்தில் தான் வந்து நம்ம அண்ணாச்சி seeman அவர்களை வந்து நினைவுபடுத்த வேண்டியிருக்கு இந்த இடத்துல.
seeman
பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில் seeman அவர்கள் வந்து வெப்பன் சப்ளையரா.
வெப்பன் சப்ளை ஆயிட்டாரு.
ஆமாம், அதை மாதிரி இந்த ஆமாம் அவருடைய வேல் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினைக்கிறேன், வீரத்தமிழர் முன்னணி வந்து முதல் முறையாக வந்து இந்த முருகன்கிற விஷயத்த வேலை கையில் தூக்குறாங்க.
அவர் எடுத்த வேல் தான் வேல்
seeman தலைமையிலான அந்த அவங்க அமைப்பு, நாம் தமிழருடைய ஒரு அமைப்பு அது. அவங்க இந்த வேலுங்கிறத தூக்கி முருகன் அண்ணன் வந்து காவடி சலம் இதெல்லாம் எடுத்து போறாரு. நான் கூட அப்போ வந்து naam tamilar கட்சி அந்த துவக்க நிலையில இருந்த அதை உருவாக்குன ஆள்களில் ஒருத்தர் வந்து காமராஜன் பேர், விழிப்புணர்வு காமராஜ், வழக்கறிஞர் அவர்.
இந்த டைம் ம்
அவரும் நானும் வந்து ஞாயிறு தோறும் மறுநாள் வந்து வாக்கிங் போ ஜாக்கிங் போகிறது பழக்கம். ஒவ்வொரு ஞாயிறும் சந்திப்போம். அப்போ நான் கேட்டேன், என்னையா இது உங்கள் ஆள் இப்படி வந்து.
பண்ணிட்டாரு.
அப்போ நான் பெரியாரிய பார்வையில் இருந்தேன். பெரியாரி அந்த தொடர்புகளோட தான் சுற்றிட்டு இருந்தேன். திராவிட அரசியல் தான் நம்மளுடைய பிரதான இதாக இருந்தது பார்வை.
ஏன் இப்படி காமெடி தனம் கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்காரு உங்க ஆளு, எதுக்குங்க இது, அவர் பெரியாரிய மேடைகள்லாம் பேசிக்கிட்டு இருந்தவர் இப்படி வேலை தூக்கிட்டு போறாருன்ட்டு.
அலையிற
அப்போ அந்த நண்பர் வந்து கரெக்டாக சொன்னார், இல்லை தலைவா இது சரியா வரும் அப்படின்னாரு. அப்போ அவங்க நமக்கு அப்போ புரிதல் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற நிகழ்வு பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் வேலை தூக்கின பிறகு இப்போ வந்து டோட்டலாக வந்து எல்லாரும் வேலை தூக்க வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாயிட்டாங்க.
தூக்குனது தான் களம் மாறிடுச்சு
களம் மாறிட்டு தமிழ்நாட்டுடைய களம் தேர்தல் தமிழ்நாட்டுடைய அரசியல் களமே சீமானுடைய வருகைக்கு பிறகு அப்படியே டோட்டலாக மாறிட்டு. அவர் வந்து வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழின படுகொலை நடந்த பிறகு அவர் வர்றாரு, அரசியல் கட்சியாக naam tamilar கட்சி உருவாகுது. அதுக்கப்புறமே பாருங்களேன் அப்படியே வந்து தமிழ்நாட்டுடைய அரசியல் கள நிலவரமே வந்து மாறி. இது வரைக்கும் நம்மகிட்ட வந்து திராவிடம் திராவிடம் ஊட்டிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் வேற வழி இல்லாம நாங்களும் தமிழர் அப்படிங்கிற சொல்ற நிர்பந்தத்துக்குள்ளாகுனாங்க.
மாறிடுச்சு.
seeman வேலை தூக்குனாரு. அதனால அதுக்கப்புறம் அவங்களும் நாங்களும் எங்க கட்சியிலையும் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி அவங்களும் வேலை தூக்குனாங்க. திமுக வேலை தூக்கிட்டு வேலை திமுக ஸ்டாலினுக்கு வேலையெல்லாம் கொடுத்து அவரை வேலை கொடுத்து பிடிச்சி போஸ்ட் கொடுக்குற நிலைக்கெல்லாம் போனது.
வேலை தூக்கிட்டு திராவிட ஆட்சியில பாருங்க, மா முருகர் மாநாடே நடத்திட்டாங்க.
மாநாடு அரசு சார்பாக மாநாடு நடத்துறாங்க. அப்பெல்லாம் இதெல்லாம் என்னன்னா இதுக்கெல்லாம் புள்ளி வந்து நீங்க பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் சரி seeman சீமானை சுற்றி தான் அரசியல் நகர்வு இருந்துகிட்டு.
seeman அரசியல் நடக்குது.
இப்போ அவர் வந்து வேலை எடுத்தாரு, அதுக்கப்புறம் திமுக எடுத்தது, அதுக்கப்புறம் பிஜேபி வந்து வேல் யாத்திரைன்னு பண்ணாங்க.
வேல்முருகன் எடுத்தாரு,
ஆமா, ஒவ்வொருத்தரா வந்து எல்லாருமே வந்து வேலை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறாங்க. அதன் தொடர்ச்சியா தான் வந்து இந்த seeman எடுத்த பிறகுதான் ஓ தமிழ்நாட்டில் வந்து நம்ம அரசியல் செய்யறதுக்கு முருகன் தான் நமக்கு வசதியான ஆள் அப்படிங்கிறத சங்கிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆள் முடிவு பண்ணிட்டாங்க.
கண்டுபிடிச்ச பிறகு இப்போ வந்து இந்த மாநாடு வந்து இந்த மாநாட்டை நான் கேட்குறேன், நேர்மையாக கேட்குறேன், பிஜேபிக்காரங்கிட்ட கேட்குறேன், உங்களால் இந்த கூட்டத்தை நீ வந்து பிஜேபி கூட்டம்னு நடத்தி பார்ப்போம், இவ்வளோ ஆளுகளை திரட்டுன்னு பார்ப்போம், முடியாது, காலியாக தான் இருக்கும்.
சேர் ஃபுல்லாக காலியாக தான் இருக்கும்.
நாய்க்குட்டி நரிக்குட்டி எல்லாம் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமாம், பிஜேபி பார்க்க போகிறத விட இப்போ சாமி பார்க்க வந்த கூட்டம் அதிகம் ஆயிடுச்சு.
இது இது வந்து பக்தர்கள் கூட்டம்.
கூட்டம்
பக்தர்கள் இயல்பாவே வந்து பக்தர்கள். இதை வந்து பிஜேபி தங்களுடைய ஓ நான் இவ்வளோ கூட்டம் வந்துட்டு அதனால நமக்கு எல்லாம் வாக்கு விழுந்துரும் ஆஹ் அப்படி நினைச்சுக்கிடலாம் அவங்க.
அதை கிளைம் பண்ணுறாங்க,
ஆனா வந்து யதார்த்தம் கிடையாது. அதுல உட்கார்ந்துருக்கவன் திமுக காரனா இருப்பான், பாமக காரனா இருப்பான், பிஜேபி காரனா இருப்பான், இல்லைன்னா வந்து காங்கிரஸ்காரனா இருப்பான், எதிரான அதிமுக காரன், எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் அதுல இருப்பாங்க. அவன் முருகர் காக வந்து கூடின கூட்டம். அந்த மலை திருப்பரங்குன்றம், பரக்குன்றம், திருப்பரங்குன்றம், அந்த மலையை வச்சு ஒரு அரசியல். எப்பவுமே சங்கிகள் ஆஹ் வந்து ஒரு அரசியலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வதந்தியை கிளப்பி விடுவாங்க.
கிளப்பி விடுவாங்க. அது எப்படி போய் மக்கள்கிட்ட எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆஹ் எப்படி எப்படி போகுது மொத வதந்தி, ஆஹ் கலவரம், இதை வச்சுதான் அவங்களுடைய அரசியல். மத கலவரத்தை உண்டு பண்ணி தேர் ஆஹ் ரத ஊர்வலம் போறது, அந்த ரத ஊர்வலத்தை ரத்த ஊர்வலமா மாத்துறது.
அரசியல் அத்வானி காலத்திலிருந்து
அத்வானி காலத்துல இருந்து இதுதான் அவங்க அதிகாரத்தை பிடிச்சது. எப்படி ரத ரத ஊர்வலத்தை கலவரமா மாத்தி அது மூலமா இந்துக்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற தோற்றத்தை உருவாக்கி அதன் மூலமா இந்துக்களுடைய வாக்குகளை பெற்று அதன் மூலமா அதிகாரத்தை பண்ணிட்டாங்க.
இப்படிதான்
இப்போ பல பல மாநில இந்தியாவில் பல மாநிலங்கள்ல இந்த இது வந்து ஒர்க் ஆகுது, தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகலை.
இருக்காங்க.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் அந்த சூழல் அந்த வெற்றிடம் உருவாயிடுச்சு. ஒரு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை களமும் எல்லாமே மாறும், தலைமுறையும் அரசியல் பார்வைகளுமே மாறும்.
மாறும்,
அப்படி இப்போதைய தலைமுறைக்கு வந்து இவங்க பேசுகிற இந்த திராவிட அரசியல், இந்த அரசியல்லாம் வந்து இந்த தலைமுறை வந்து அதை பெருசாகவே பொருட்படுத்தலை.
எடுபட
அதனால தான் திராவிடம் அரசியல் பேசுகிறவங்க, நாத்திகம் பேசிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து வேலை தூக்க வேண்டிய நிலைக்கு தள்ளியிருக்காங்க.
நிலை வந்துருச்சு.
அப்போ இது வந்து பிஜேபிக்கு அவங்க ஒரு இதை திரட்டியிருக்காங்கன்னு ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம். இது மூலமாக பி அதிமுக கூட்டணியில் சீட்டை கூட வாங்குறதுக்கு இது ஒரு யுக்தியாக பயன்படுத்தலாம்.
பேசலாம்
ஆனால் வந்து பிஜேபிக்கு இது வாக்கா மாறுமானா வாக்கா மாறாது. இது ஒரு அரசியல் மாநாடு தான். இந்த அரசியல் மாநாட்டில் எல்லாமே தீர்மானங்கள் போட்ட தீர்மானங்கள் எல்லாமே அரசியல் தீர்மானங்கள் தான், அரசியல் இல்லாமல் எதுவும் கிடையாது. இது பிஜேபியோடைய அரசியல் கட்சிக்காக அவங்க நடத்துனது. அதை மறைமுகமாக முருகரின் பெயரால் திரட்டியிருக்காங்க. இதுதான்.
சரி. இப்போ பிஜேபிக்கு கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டாங்கன்னு தெரியும், கிறிஸ்தவர்கள் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியும்.
ம் ம்
மிச்ச மீதி இருக்கிறது இந்துக்கள் தான்.
ம்
அந்த இந்துக்களாவது நமக்கு வாக்களிக்கட்டும், அதுக்காக நம்ம அந்த இந்துத்துவா சம்மந்தப்பட்ட இந்த மாநாடுகளை நடத்தி அவங்களுக்குள்ள இந்த ஒரையான ஒரு மத உணர்வை ஏற்படுத்தி அதன் மூலியமா நம்ம வந்து வாக்கரசியல் பண்ணலாம் அப்படின்றதுக்கான முதல் படியாக இதை எடுத்துக்கலாம் சார்.
ம்
இது
இல்லை, முதல் படியில் அவங்களுடைய ஆரம்பமே, அவங்களுடைய எல்லா இதுவுமே செயல்பாடுமே இப்படி தான்.
அதுதான்
அது எப்படியும் பி நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் வாக்கு வராது, கிறிஸ்தவர்கள் வாக்கு வராது. அப்போ இந்துக்கள் வாக்கு பல கட்சிகளுக்கு போகுது. அந்த வந்து நம்ம நாமெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி திரட்டிடலாம் அப்படின்னு இவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. அது அப்படி நடக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகம் வந்து எப்பவுமே தமிழர்கள் ஒரு முன்மாதிரியானவர்கள். எல்லா ஊர்கள்லையுமே சாதி பேர் போட்டுக்கிட்டு இருந்தப்போ இங்கே ராமசாமியார் வந்து பேருக்கு முன்னாடி சாதி போடணும்னு, அதுக்கு முன்னாடி வேற அரசியல் இருக்கு அப்படி சொன்னப்போ அதை வந்து ஏற்றுக்கிட்டவங்க தமிழர்கள் தான். அவர் சார்ந்த மொழியை சார்ந்தவர்கள், அவர் சாதியை சார்ந்தவர்கள்லாம் கூட அதை பெரும்பான்மையாக வந்து பின்தொடரல.
எடுத்து பின்தொடர்
ஆனால் தமிழினத்தை சார்ந்தவர்கள் முன் முன்னெடுத்தாங்க. இன்னைக்கு அது அந்த நிலையுமே மாறுது. ஓ, இவங்க சாதியை பேரை மறைச்சி நம்மளை ஆள்றாங்கடா அப்படிங்கிற நிலை வந்து இப்போ கொஞ்சம் தமிழர்கள் வந்து அதை சாதியை பின்னொட்டா போடுற நிலையை நோக்கி நகர்றாங்க. இதெல்லாம் வந்து செயலும் அதனுடைய பின்விளைவுகளுக்கும் மாதிரியான ஒரு இதாக பார்க்க வேண்டியது. அந்த வகையில் பிஜேபி வந்து இப்படி தமிழ்நாட்டில் இந்த மதத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணிடலாம்னு பார்க்குறாங்க. அது ரெண்டு கோணம் இருக்குன்னு நினைக்கிறேன். திமுக ஒரு நுணுக்கமான ஒரு அரசியலை பண்ணுது. தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக, நீங்கள் தேசிய கட்சி சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் தேசிய கட்சிகள் இருந்தது.
தேசிய கட்சிகள் ஆட்சியில் இருந்தாங்க,
அந்த ஆட்சி கட்சிகளை வந்து அப்புறப்படுத்திட்டு திமுக அதிகாரத்துக்கு பிடிச்சிச்சு.
திராவிட கட்சி
இப்போ திமுகவுக்கு ம எதிர்கட்சியாக யார் வந்திருக்கணும்? congress வந்து congress இருந்திருக்கணும், இல்லை வந்து கம்யூனிஸ்டுகள் இருந்திருக்கணும்.
congress
சரி, congress கூட விரட்டியாச்சு விட்டுருங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து உட்கார வச்சிருக்கலாம், கம்யூனிஸ்டுகள் வரக்கூடாது. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து அதிமுகங்கிற ஒரு அணி இயல்பாகவும் நடந்திருக்கலாம், திட்டமிட்டும் நடத்தப்பட்டிருக்கலாம்.
இருந்திருக்கலாம்,
அதிமுகங்கிறது ஒன்று உருவாக்கி எம்ஜிஆர் உருவாகிறார். அப்போ போட்டி வந்து கள நிலவரம் திமுக அதிமுக அப்படின்னு, மற்ற எல்லாம் congress இதெல்லாம் வந்து ஸ்டெப்னி பின்னாடி அந்த பக்கம் இருக்கு, இல்லை இந்த பக்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
பின்னாடி தான்
அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒவ்வொரு சாதிகளிலும் ஒரு கட்சிகளை உருவாக்குனாங்க. அவங்களையெல்லாம் கூட்டணிகளை சேர்த்துக்கிட்டு அப்படி அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு மாறா இப்போ வந்து என்ன பண்றாங்க வந்து தேசிய கட்சிகளை அதிமுக ஜெயலலிதாவுடைய காலத்துக்கு பிறகு பலகீனம் அடையுது.
தேசிய கட்சிகள்
அப்போ அந்த அம்மா இதான பிறகு அந்த இடத்த வேற ஒரு இடத்துக்கு விட்டு கொடுக்கறதுக்கு திமுக தயாராகுது. இது திமுக நினைக்கிறது இது நமக்கு வெற்றியை கொடுக்கணும்னு நினைக்கிறது.
தயார்.
ஆனால் இது இந்த மண்ணுக்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு அரசியலை வந்து திமுக செய்யுது.
ஆபத்து.
திமுக தான் வந்து திராவிட அரசியல் தான் தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளை அப்புறப்படுத்தியது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்திய தேசிய congress தான் வந்து இங்கே ரூலிங்காக இருந்தது. அதுக்கு மாற்றாக வந்து பிராந்திய கட்சிகள், மாநில கட்சிகள் உருவானது. ஆனால் இன்றைக்கி அதே திமுக தான் எப்படி தேசிய கட்சிகளை அப்புறப்படுத்திய அதே திமுக இன்றைக்கி வலுக்கட்டாயமாக வம்படியாக தமிழ்நாட்டில் பிஜேபிங்கிற ஒரு தேசிய கட்சியை வளர்த்து விடுறதுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் துணை புரியுது.
பிஜேபி
இது ஒரு நுணுக்கமான அரசியல். நியாயப்படி வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டி இருக்கணும், அல்லது திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் போட்டி இருக்கணும். இதில் என்ன பண்ணுறாங்க இவங்க, ஒரு நுணுக்கமான அரசியல். தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவை வீழ்ச்சி அடைய வைக்கிறது. அந்த இடத்துல பாசிச பாஜகங்கிற ஒரு பெரிய பூதத்தை இருக்குன்னு காட்டினா நமக்கு வந்து மீதி எல்லாருடைய பிஜேபியை தமிழ்நாட்டை இயல்பாகவே வந்து நம்ம கோயில் போவோம், முருகன் கோயில் போவோம், சிவன் கோயில் போவோம், எல்லா சாமியும் கும்பிடுவோம், வைப்போம். ஆனால் தேர்தல் அரசியல் வந்தால் நம்ம வந்து திமுக அதிமுகன்னு தான் இருக்கும். இந்த இடத்த வந்து இதை வந்து பிஜேபிக்கு தாரை வார்க்குது திமுக. அதிமுகவுக்கு தவிர்த்துட்டு அந்த இடத்த அதில் ரெண்டு நுணுக்கமான அரசியல் இருக்குது. அதிமுகவை அப்புறப்படுத்துறது ஒன்று, இன்னொன்று இந்த அரசியல் தமிழ்நாட்டின் அரசியல் தேர்தல் அரசியல் அதிகாரம் வந்து தமிழர்கள் கைக்குள்ளே போயிடக்கூடாது.
போயிடக்கூடாது,
அதுக்கு மறைமுகமாக வந்து தமிழர்களுக்கு பதிலாக நம்ம ஒரு சங்கிகள்கிட்ட கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
இப்போ சங்கிகளை எதிர்த்து அரசியல் பண்ணுறது எளிது, ஆனால் ஒரு தமிழன் எதிர்த்து அரசியல் பண்ணுறது கஷ்டம்.
தமிழர்களை எதிர்த்து பண்றது கஷ்டம்.
தமிழனை எப்படி நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க? அவன் இந்த மண்ணை சேர்ந்தவன், அவனை அவன்கிட்ட என்ன சொல்லி நீங்கள் அரசியல் பண்ண முடியும்?
ஆமா,
முடியாது. அவனை எதிர்க்கவே முடியாது. திராவிடத்தால் நிற்கவே முடியாது. திராவிடம் ஆஹ் அவன் இந்த மண்ணை சேர்ந்தவன், அவன் அந்த மண்ணுக்கான உரிமையை பேசுவான்.
அவனுடைய குரல் அதிகமா இருக்கும், ஓங்கி இருக்கும்.
அவனை வந்து திராவிடத்தால் எதிர்கொள்ள முடியாது. ஏன்னா நீ மலையை வெட்டி கொடுக்க, சாரைய வாரம் பார்க்க எல்லாம் தமிழர்களுக்கு எதிரான எங்கள் அரசியல் நடத்திக்கிட்டு இருக்க திராவிடத்தின் பேரில். அப்போ அதை வந்து ஒரு தமிழர்கள் நாம் தமிழர் மாதிரியான கட்சி, தேர்தல் கட்சி, இன்னைக்கு தமிழர்களுக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஒரே ஒரு தமிழர் சார்ந்த அரசியல் பேசக்கூடியது நாம் தமிழர் மட்டும்தான் இருக்கும். அப்போ அவன் வந்து கேள்வி கேட்கும்போது இவனால திராவிடத்தால எதிர்கொள்ள முடியாது. அப்போ அந்த இடத்த வந்து தமிழன்கிட்ட அதிகாரம் போயிடக்கூடாது. இப்போ அதிமுக வீழ்ச்சி அடைஞ்சுன்னா அந்த இடத்துல இயல்பா யார் வரும்? நாம் தமிழர் வரும்.
வந்துடும்.
இப்போ நாம் தமிழர் வந்துடக்கூடாது, அது தமிழர் அரசியல் பேசுது.
தேசிய
நமக்கு வந்து திராவிட அரசியல் பேசுகிறோம் நம்ம. அப்போ திராவிட அரசியலுக்கு மாற்று எதிரியா யாரை மாற்றணும்? ஆரியத்தை மாற்றணும். அப்போ பாசிச பாஜக கொண்டு வா. அப்போ பாசிச பாஜக நம்ம பிரம்மாண்டமாக காட்டிட்டோம்னா இங்கே இயல்பாகவே வந்து ஆரியத்துக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கு, அவங்கெல்லாம் நம்மளை வந்து பாதுகாத்துக்கிடுவாங்க. நம்ம சொல்லிடலாம் பாசிச பாஜக பூந்துரும், எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டோம்னா இங்கே உள்ள கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இயல்பாக நமக்கு ஓட்டை போட்டுருவாங்க, குத்திடுவாங்க, நம்ம அதிகாரத்தை தக்க வச்சிடலாம்.
ஈஸியாக போட்டுருவாங்க.
திட்டமிட்டே திமுக வந்து தனக்கு ஒரு எதிரி வேணுங்கிறதுனால பிஜேபியை தமிழ்நாட்டில் வளர்த்து விடுகிறது. இதை வந்து நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்கேன். உங்களை தமிழ்நாட்டில் பாஜக வளர்வதற்கு முதல் முதற் காரணமாக இருக்க போகிறது திமுக மட்டும்தான். திமுக தான் வந்து பிஜேபி வளர்த்து விடுது, வேற யாருமே வளர்த்து விடல. அதுதான் வந்து இப்போ வந்து முருகன் மாநாடு நடக்கா அது பாட்டு செவனேன்னு நடந்துகிட்டு இருந்திருக்கும். அதுக்கு வந்து பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு தோட்டத்தை உருவாக்குறாங்க, திரும்ப ஒரு ம கூட்டம்லாம் போடுறாரு, பேர் நடத்துறாரு, எல்லாம் தோட்டத்தில் வந்து என்ன ஆகும், அப்போ நம்ம இந்துக்களுக்கு இது ஆபத்து அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாகுது. அப்போ எல்லாம் அது அதான் அந்த கூட்டத்தை கூட்டுற கூட்டுறது.
அது ரியாக்ட் ஆகி அந்த பக்கம் ஒன்றா கூட்டிடுறாங்க.
பிஜேபிக்கு அங்கே அவங்க ஊரில் முருகனுக்காக கூடினான்.
கூட்டின கூட்டம் அது.
இந்த தோற்றத்தை உருவாக்கும் போது அது திமுகவுக்கு இதாகும் அப்படின்னு இவங்க நம்புறாங்க. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான அரசியலில் போய் முடிய போகுது. தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியலை திமுக வந்து திட்டமிட்டு வஞ்சகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆனா
இதை தமிழ்நாட்டு கள அரசியலை வந்து சங்கிகள்கிட்ட தாரை வார்க்குது.
தார வாக்குது. இப்ப திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய இடத்துல கூட தமிழர்கள் இருக்கக்கூடாத இடத்துல தெளிவா இருக்காங்க அவங்க.
ஆமா, அந்த இடத்துல தமிழர்கள் வந்துடக்கூடாது, அது வந்து பிஜேபி இருக்கணும், சங்கிகள் இருக்கணும்.
இருந்தா வந்துடக்கூடாது, அதுக்கப்புறம் சங்கி கிட்ட கொடுத்துடலாம், நீ சண்டை போட்டுக்கா.
ஆமா, ஏன்னா தமிழ் ஆமா தமிழனை வந்து உங்களால எதிர்கொள்ள முடியாது. அப்போ நமக்கு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு எதிரியை உருவாக்கணும், அதுக்காக பிஜேபி உருவாக்குறாங்க. அது அதுதான் இந்த நகர்வு நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு ஆபத்தான அரசியல். இது வந்து இதன் மூலமாக திமுகவும் வீழ்ச்சி அடையும், அதிமுகவும் வீழ்ச்சி அடையும்.
வீழ்ச்சி அடையும்
அந்த இடத்துல சங்கிகள் வருவாங்க. இதை வந்து நம்ம வந்து இந்த இடத்துல சங்கிகள் வளரணுமா தமிழர்கள் வளரணுமான்னு பார்த்தா நம்ம தமிழர்கள் பக்கம் இருக்கணும்.
வளரணும்
சங்கிகளை விட தமிழர்கள், எனக்கு வழிபாடு இருக்கு, உங்களுக்கு வழிபாடு இருக்கு, நீங்க உங்களுக்கு ஒரு இறை நம்பிக்கை, எனக்கு ஒரு இறை நம்பிக்கை, அதுவும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நம்ம பாட்டு நம்ம கும்பிட்டோமா நம்ம பாட்டு போயிட்டு இருப்போம். நான் திருநீர் பூசியிருக்கேன், நான் சிவ வழிபாட்டை கொண்டவன், நான் கும்பிடேன், நான் முருகனை கும்பிடேன், என்னுடைய வழிபாடு என்னுடைய இது. ஆனால் தேர்தல் அரசியல் வேற, மாநில நலன் சார்ந்த அரசியலாக இருக்கணும். இந்த தேசிய கட்சியை கொண்டு போய் தமிழ்நாட்டில் கொண்டு போய் விட்டீங்கன்னா அவன் தேசிய நலன் சார்ந்த அரசியலை பண்ணுவான். தமிழ்நாட்டில் இந்திய திணிப்பான். ஒவ்வொரு இந்தி திணிப்பும் இங்கே நடக்கும். ஒவ்வொரு ம மத்திய அரசோடைய ஒன்றிய அரசுடைய ஆதிக்கம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து திட்டமிட்டே இங்கே கொண்டு வந்து விடுறீங்க உங்களுடைய சுயநலனுக்காக, உங்களுடைய நீங்கள் குவித்து வச்சிருக்கிற பல சொத்து பத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக மறைமுகமாக செஞ்சுக்கிட்டு. திமுக பிஜேபியின் ஏ டீமும் பி டீமும் சி டீமும் எல்லா டீமும் திமுக தான்.
திமுக தான். சரி, இப்போ தமிழர்கள் ஒன்றிச்சு ஒன்றா இருந்திருந்தா இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. ஸோ தமிழம் எப்படி தனித்தனியா வெவ்வேறு இதுவாக பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் திராவிடமும் ஈஸியா உள்ள கோலன்ற முடியுது, ஆரியமும் உள்ள இருக்க முடியுது. ஸோ ஆனால் தமிழருக்குள்ள ஒற்றுமை குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த தமிழர்களோட ஒற்றுமை மேலோங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, தமிழர்கள்ட்ட இயல்பாக ஒற்றுமை வரணுங்க.
அது
இயல்பாக நீங்கள் உங்கள் அண்ணன் தம்பி, உங்களுக்கு அண்ணன் தம்பி இருந்தாங்க, சொந்தக்காரன் சொந்தக்காரன் இருந்தாங்கன்னா உங்களுக்குள்ளே உங்கள் குடும்பத்திலே ஒற்றுமை இருக்க முடியாது. ஒரே ரத்த வாரிசு உங்கள் பாட்டனார் ஒரே தாத்தாவாக இருப்பார். ஆனால் வந்து பிரிந்த கிளைகள் சொந்த பந்தங்கள் ஒரே ரத்த வாரிசுகளாலே ஒற்றுமையாக இருக்க முடியாது. வெவ்வேறு இனக்குழுக்கள் எப்படி வந்து அப்படியே ஒற்றுமையாக இருந்துட முடியும்? அது க சில கசடுகள், க கலகலப்புகள், சண்டைகள் இருக்கத்தான் செய்யும், அதை தவிர்க்கவே முடியாது.
இருக்கதான் செய்யும்.
ஆனால் இதையெல்லாம் மீறி தமிழர்களின் நலன் சார்ந்து அப்படிங்கிற ஒரு புள்ளியில நம்ம எல்லாம் ஒன்றா நிற்க வேண்டிய தேவை இருக்கு. அதை தான் நம்ம வந்து முன்னெடுக்கணும், அதை தான் கொண்டு போகணும். ஆனால் இந்த அரசியலை தான் தமிழர்கள் முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த வந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒட்டகம் வந்து பூந்துச்சுன்னு, அதை மாதிரி தமிழர்கள் செஞ்ச போராட்டம் தியாகம் எல்லாத்தையும் வந்து கடைசியில் இந்தி திணிப்புங்கிற அரசியலுக்குள்ள வந்து திராவிட கூடாரம் வந்து உள்ள புகுந்து அது அதிகாரத்தை பிடிச்சிடுச்சு.
அந்த மாதிரி மாட்டிக்கிச்சு. இதற்கு தமிழர்கள் அடிமையாயிட்டாங்க.
ஆஹ் அதுதான் தமிழர்கள் வந்து இப்போ இல்லை, அவன் எண்ணூறு ஆண்டுகளாக வந்து அவன் விஜயநகர படையெடுப்பு வந்த பிறகுல இருந்தே அவன் வந்து அடிமையாக தான் இருக்கான். அவன்கிட்ட அதிகாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளா நம்மகிட்ட அதிகாரமே கிடையாது. நாம் அதிகாரம் கிடையாது கொடுத்ததுன்னு இல்லை, அதிகாரம் நம்மக்கிட்ட வரவே இல்லை.
அதிகாரம் கொடுத்தா தானே
நம்மளால வந்து ஒரு தென்னிந்திய நடிகர் சங்கத்தை தமிழ் நடிகர் சங்கம்னு மாற்ற முடியாது.
மாற்ற முடியல.
ஆமா, இது இந்த லட்சம்.
ஆனா அவங்க அந்த மாநிலத்துல அதற்கான சங்கங்கள் இருக்குது.
ஆமா ஆமா, அந்தந்த மாநிலங்கள் அவங்க அவங்களுடைய அவன் அவனுடைய உரிமையா இருக்கான்.
சங்கம் வச்சு
நம்மளை மட்டும் தான் தென்னிந்திய நடிகர், திராவிடம் இதெல்லாம் நமக்கு தான், மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. அப்போ நம்மளை மட்டும் தலையில மிளகா அரைக்காங்க. இது ஒரு நுணுக்கமான அரசியல். இந்த அரசியலுக்கு மாற்றா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஈழத்து இனப்படுகொலை நடந்த பிறகு தமிழர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு வருது. அதை வந்து seeman வந்து முன்னெடுத்து அதை வந்து தேர்தல் அரசியலாக மாத்துறாரு. அது பெரிய வாக்கு வங்கியாக மாறி இருக்கு. இது வந்து வெற்றிகரமான அரசியலாக மாறுறதுக்கு கள நிலவரங்கள்லாம் மாறும். அடுத்த கட்ட கூட்டணி அரசியல் இந்த மாதிரிலாம் சூழல்லாம் மாறும். தமிழர் நாம் தமிழர் கட்சி எப்படி அடுத்த கட்ட நகர்வை கொண்டு போகுது அப்படிங்கிறலாம் பொறுத்து தான் தமிழர்களுடைய அரசியல் பயணம், தேர்தல் அரசியலுக்கு தமிழர்கள் வந்து அதிகாரத்தை பெறுவாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் மாறும். ஆனால் திராவிடமும் அவ்வளோ எளிதாக விட்டு விடாது.
மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.